Guruve Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் ஸ்பரிச பாகவதர்னு பேரு. இவருக்கு ஒரு அற்புதமான கல் rukmani தேவிட்டேந்து கிடைச்சு இவருடைய ஏழ்மை முற்றிலும் அகன்று ஒரு செல்வ வளத்தோடு வாழ்ந்து வருகிறார். இந்த ஸ்பரிச பாகவதருடைய மனைவி கமலாபாய் பக்கத்து வீட்டில் இருக்கிற நாமதேவர் மனைவி ராதாபாய் கிட்ட இந்த கல்லை கணவருக்கு தெரியாம கொடுத்து, அம்மா நீயும் உன்னோட வீட்டில் இருக்கிற இரும்பெல்லாம் இந்த கல்லை வச்சு தங்கமாக்கி உன்னுடைய வாழ்க்கையை நன்னா மாத்திண்டு இந்த கல்லுங்கிட்ட ஞாபகமாக கொடுத்துடு, என் கணவருக்கு தெரியாம கொடுக்குறேன்னு கொடுத்துருக்கா. ஒரு நாளைக்கு வீட்டில் கமலாபாயிட்டு கல் ராதாபாயிட்டு போயிடுச்சு. ராதாபாய் வீட்டில் என்ன பண்ணுறாங்க, வீட்டில் இன்னைக்கு நாமதேவர் வர்றபோது கேட்குறார், என்னம்மா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கியே, திடீர்னு உன்னோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் தெரியறதே, தங்கமாக இருக்குது, வீட்டில் பொருள்லாம் நிறைய இருக்குது எப்படின்னு கேட்குறப்ப விஷயத்த சொல்கிறாங்க. நாமதேவர் என்ன பண்ணுறாரா, அப்படியா, எங்க இந்த கல்லை கொண்டு வா பார்ப்போம் அப்படிங்கிற. நாமதேவருக்கு எந்த பொருள் மேலேயும் ஆசை கிடையாது. பகவான் விட்டலனோடு விளையாடக்கூடியவர், பேசக்கூடியவர். இந்த கல்லை கொண்டு வந்து ஆச்சரியமாக காமிக்கிறா ராதாபாய். இந்த கல்லை வாங்கிட்டு வீட்டை விட்டு கிளம்புறாராம். யாரு? நாமதேவர். எங்க போறார்? பக்கத்துல சந்திரபாக நதிக்கு. சந்திரபாக நதிக்கு போய் அந்த கல்லை ஆற்றுல வீசி எறிகிறார். ஆற்றுல வீசி எறிஞ்சிட்டார். வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்தோடனே மனைவிட்ட விஷயத்தை சொல்றார். ராதாபாய் கிட்ட அந்த கல்லை நான் ஆற்றுல வீசிட்டேன், அதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது, யார்கிட்டையுமே இருக்கக்கூடாது, பகவான் தான் நமக்கு துணையானவன் அப்படிங்கிறார் நாமதேவன். அதே நேரத்தில் ஸ்பரிச பாகவதர் வீட்டில் அவர் கல்லை தேடுறார். கொஞ்சம் பொருள் சேர்க்கலான்ட்டு அந்த கல் எங்கன்னு தேடுறப்ப கல் காணும். மனைவிட்ட கேட்குற, ஏமா அந்த கல் எங்கம்மா காணும்னு கேட்குறப்ப கமலாபாய் சொல்கிறாங்க, நான் ராதாபாய்கிட்ட கொடுத்தேன். எதுக்கு கொடுத்தேன்? போய் உடனே வாங்கிட்டு வா அப்படிங்கிற. கமலாபாய் ராதாபாய் வீட்டுக்கு வராங்க. கல் கொடு, என் கணவர் கேட்குறார், அவருக்கு தெரிஞ்சு போச்சு, உடனே கொடு. ராதாபாய் ஓன்னு அழறா. ஏன்னா கல்லு தான் சந்திரபாகால தூக்கி போட்டாச்சே. சொன்ன உடனே இந்த விஷயத்தோட நேர வந்து ஸ்பரிச பாகவதற்ற மனைவி சொல்றா, அந்த கல்லு நாமதேவர் ஆற்றில் வீசி எறிஞ்சிட்டாருன்னு சொன்ன உடனே ஸ்பரிச பாகவதற்கு கோபம். நேர புறப்பட்டு நாமதேவர் வீட்டுக்கு வர. நாமதேவர் வீட்டில் வந்து, என்னய்யா கல்லை ஒளிச்சு வச்சுட்டு நீ இல்லைன்னு சொல்றியா? இந்த கல்லை வச்சு இரும்பெல்லாம் தங்கமாக்கலாம், பெரிய வசதியான நிலைக்கு போகலான்னு நீ ஆசைப்பட்டு மறைச்சி வச்சுட்டு என்கிட்ட இல்லைங்கிறியான்னு கேட்குற.
இல்லைப்பா, அந்த கல்லை நான் உண்மையிலே ஆற்றுல தான் வீசி எறிஞ்சிட்டேன். நாமதேவர் சொல்கிறார், அந்த கல்லெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. இது போன்ற வழிகளில் செல்வத்தை நாம் சேர்க்கக்கூடாது. சேர்க்க ஆரம்பிச்சோன்னா கடவுள் பக்தி இருக்காது, விட்டலன் மேல பக்தி இருக்காது. அதெல்லாம் இருக்கக்கூடாதுப்பா வாழ்க்கையில அப்படிங்கிற. அதை சொல்றதுக்கு நீ யாருப்ப? செல்வ வளத்துல வளர ஆரம்பிச்சாச்சு. யாரு? ஸ்பரிச பாகவதர். அதனால எத்தனை அறிவுரை எத்தனை ஆலோசனை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனக்கு எப்படியான அதை நீ கொடுக்கணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற. ஸ்பரிச பாகவதர் சொல்றார். அப்படியாப்பா, சரி வா, ஆற்றுல வீசி எரிஞ்சிருக்கேன், நான் ஆற்றுல கிடைக்கிறதான்னு பார்க்குறேன் வா அப்படின்னு கூட்டிட்டு போறார். சாயங்கால நேரம் ஆற்றுக்கு போயிட்டு எங்க சந்திரபாகா நதிக்கு போயாச்சு. கரையில ஸ்பரிச பாகவதர் நிற்கிறார். ஆற்றுக்குள் இறங்குகிறார் நாமதேவர். விட்டலனை பிரார்த்தனை பண்ணி ஒரு முழுக்கு போடுறார். ரெண்டு கையிலையும் அங்கே இருக்கக்கூடிய கற்களை அள்ளுகிறார். அப்படியே அள்ளுறார். கொண்டு வந்து ஸ்பரிச பாகவதத்தை காமிக்கிறார். அப்பா, இதுல எது உன் கல்னு எடுத்துக்கோ அப்படிங்கிற. ஏன்னா இவர் காமிச்ச கல் அத்தனையுமே ஸ்பரிச வேதிக்கல். இவர் அந்த ஆற்றில் எடுத்தது அத்தனைக்குமே ஸ்பரிச வேதிக்கல். உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கோ, இதுல எது உன்னோட கல்லோ எடுத்துக்கோ, மிச்சதை நான் ஆற்றில் போடணும் அப்படிங்கிறார். பார்க்கிறார், எல்லாமே ஸ்பரிச வேதிக்கல்லாக இருப்பதை பார்த்த உடனே அப்பத்தான் அந்த ஸ்பரிச பாகவதற்கு தோன்றுகிறது, ஆஹா, உண்மையான பக்தியோடு இருக்கக்கூடிய இந்த நாமதேவர் ஆற்றிலே இறங்கி அள்ளினால் அங்கே இருக்கக்கூடிய அத்தனை கற்களும் ஸ்பரிச வேதிக்கல்லாக மாறுகிறது அப்படின்னா அந்த ஸ்பரிச வேதிக்கல் உயர்ந்ததா, இத்தகைய ஒரு பேற்றை கொடுத்த அந்த பகவான் விட்டலன் உயர்ந்தவனான் அப்படின்னு ஸ்பரிச பாகவதற்கு தோன்றி அவர் கால்கள் விழுந்து நமஸ்காரம் செய்கிறாராம். சுவாமி, இந்த கற்கள் அத்தனையும் ஆற்றிலேயே எறிந்து விடுங்கள், எனக்கு அந்த கல்லு வேண்டாம், நான் விட்டலன் பக்தனாகவே இருக்க ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் செல்வ நிலையை துறந்து பழைய நிலைமைக்கு செல்கிறாராம் ஸ்பரிச பாகவதர். இறைவனே நமக்கு துணை இருக்க போது எத்தனை செல்வம் வந்தாலும் அதை துறந்துவிட தயாராக இருக்கக்கூடிய மனம் நமக்கு வேண்டும். இறைவன் தான் உயர்ந்தவன் அப்படிங்கிறத நாமதேவர் உணர்த்துகிறார் ஸ்பரிச பாகவதற்கு. இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட இதே போல இன்னொரு கதை, அதுவும் ஸ்பரிச வேதிக்கல். இது எங்க? வடக்க. இது தொடர்பான இந்த கதையினுடைய மகான் யாருன்னா ஜீவன் தாக்கூர்னு பேரு. பேர் என்ன? ஜீவன் தாக்கூர். அவர் ஒரு மகான் வடக்க, வட இந்தியாவில். அந்த மகானை பற்றி நாளைய நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.